ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? குட்டி பேபிஸ்கள் வந்து செல்லை தூக்கி போட்டு செல்லு டிஸ்பிளே போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதான் வந்து 2 டேஸாக வந்து வீடியோ போடலை. இன்னும் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லியும் அப்புறம் வந்து மீன் குழம்பு தான் பண்ணியிருந்தேன். அதை தான் வந்து நான் வந்து இன்னும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து ஆஃப்டர்நூனோட ஒர்க்கு மார்னிங்க்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மீன் வந்து பொரிச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பப்பாளிக்காய் துவரம் வைக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் தேங்காய், ஜீரகம், வத்தல் போட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு சதைச்சி எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பப்பாளிக்காய் துவரம் வந்து இந்த மெத்தடு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவேன். அப்புறம் வந்து மீன் பொரிச்சு எடுத்தாச்சு. மீன் பொரிச்சு எடுத்த பிறகு நான் வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலாயும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் மேக்ஸிமம் சில நாள் தான் வேறு மெத்தடில் பண்ணுவேன், மேக்ஸிமம் இந்த மெத்தடில் தான் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது அதோட டேஸ்ட்டு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பப்பாளிக்கு வந்து பப்பாளிக்காயை வந்து நான் துருவி வச்சுருக்கேன். அந்த பப்பாளிக்காயை ரெண்டு இதாக வெட்டி நம்ம தேங்காய் துருவியது போல் துருவல்ல வச்சு துருவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு ஃபேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு அப்புறம் கருவேப்பிலை போட்டு பெரிய வெங்காயத்தை வந்து இப்போ வந்து கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அப்படி தான் இந்த பொடி பொடியாக நறுக்கியும் சிலவங்க துவர வைப்பாங்க. நாங்கள் இங்கே வந்து அப்படியும் வைப்போம், கூட்டு வைப்போம், பொடி பொடியாக நறுக்கி துவர வைப்போம். இப்படி வந்து துருவி அந்த பப்பாளியோட தோலை வந்து செதுக்காமல் அப்படியே வச்சு அந்த பாலை மட்டும் கழுவி எடுத்துட்டு அப்படியே வந்து துருவி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பெரிய வெங்காயம் வதங்கினதை வந்து நம்ம வந்து துருவி வச்ச பப்பாளியை வந்து அதில் போட்டு கொஞ்சம் நேரம் வந்து அதை வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நேரம் வந்து அது வந்து வதங்கினது வதக்கணும், இல்லாட்டி வந்து மூடி வச்சு வேக வைக்கலாம். கொஞ்ச நேரம் அது வதங்கினதை வந்து நம்ம பொடி இந்த அரைச்சி வச்ச மசாலா ஆட் பண்ணி கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணால் வந்து சூப்பரான வந்து பப்பாளி வந்து வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம பப்பாளி பொடி பொடியாக நறுக்கி வைக்கிறதோட இப்படி கூட்டு வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வீட்டிலலாம் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுவாங்க, வேறு மெத்தடும் ஃபாலோ பண்ணுவாங்க, இந்த மெத்தடும் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த இதை நான் இன்னும் ஃபாலோ பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்போ வந்து சாதம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சாதம் ரெடி ஆகியாச்சு. இப்போ வந்து ரசத்துக்கு வந்து நம்ம ஒரு ஃபேனில் வந்து கொஞ்சம் சதைச்சி வச்ச மசாலையை போட்டு வதக்கி கொஞ்சம் காயப்பொடி அப்புறம் வந்து அரைச்சி வச்ச தக்காளியை போட்டு வதக்கி அப்புறம் தேவையான அளவு புளி ஆட் பண்ணி அடுத்து கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி கொதிக்க வச்சு மல்லி இலையை போட்டு இறக்குனா வந்து சூப்பரான வந்து ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஆஃப்டர்நூனு என்னெல்லாம் பண்ணிருன்னு பார்க்கலாம். ஆஃப்டர்நூனுக்கு சுட சுட சாதம், அப்புறம் சூப்பராக வந்து ஒரு பப்பாளி வந்து துவரம் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ சூப்பராக வந்து ஒரு தக்காளி ரசம், அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து மீன் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மீன் குழம்பு பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் என்னுடைய சேனலில் நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள் வருது. அதை படித்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சிறுகதைக்கு வந்து எப்போதுமே சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.